இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகிறது. இதில் முதல் இரு ஆட்டங்களில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றி பெற்றிருந்தன. இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் நடைபெற்று வந்தது. மழையால் பாதிப்புக்கு உள்ளான இந்த ஆட்டம் இன்று டிராவில் முடிந்தது. இந்த போட்டி டிராவில் முடிந்தவுடன் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை பிசிசிஐ தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளது. அஸ்வின் இந்திய அணிக்காக கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அறிமுகமானார். இவர் இதுவரை நூற்று ஆறு டெஸ்ட், நூற்று பதினெட்டு ஒரு நாள், அறுபத்தி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் ஆடியுள்ளார். இவர் சர்வதேச கிரிக்கெட்டில் ஒட்டுமொத்தமாக எழுநூற்று அறுபத்தி ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். ஓய்வு பெற்ற அஸ்வினுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் இரு அணிகளிடையிலான மூன்றாவது போட்டி காபாவில் நடைபெறுகிறது. இந்த போட்டி தொடங்கிய முதல் நாளில் இருந்தே மழை காரணமாக போட்டி பல முறை தடைப்பட்டு வந்தது. இந்த நிலையில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்று நாற்பத்து ஐந்து ரன்களை குவித்து ஆல் அவுட் ஆகியிருந்தது. இதைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இடையில் கே எல் ராகுல், ரவீந்திர ஜடேஜா, நிதிஷ்குமார் ஆகியோர் விக்கெட்டை பறிகொடுக்காமல் ஆடி வந்தனர். எனினும் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடியது. இந்த நிலையில் களத்தில் இருந்த ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ஆகாஷ் தீப் ஜோடி நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இதனால் இந்திய அணி ஃபாலோ ஆன் தவிர்க்க முடிந்தது. இன்றைய ஐந்தாம் நாள் ஆட்டம் தொடங்கிய நிலையில் ஆகாஷ் தீப் முப்பத்து ஒன்று ரன்களை சேர்த்து ஆட்டமிழந்தார். இதன் மூலம் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபது ரன்களை சேர்த்துள்ளது. ஸ்கோர் அடிப்படையில் இந்திய அணி நூற்று எண்பத்து ஐந்து பின்னணியில் உள்ள நிலையில் மழை காரணமாக போட்டி தடைப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா இந்தியா அணிகள் மோதும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பனில் நடைபெற்றது. இந்த போட்டி மழையால் டிராவில் முடிந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த போட்டி டிராவில் முடிந்ததாக அறிவிக்கப்பட்ட சில நிமிடங்களில் தமிழக வீரர் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். ஓய்வு குறித்து அஸ்வின் கூறியதாவது: அனைத்து வகையான சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலும் இதுதான் எனது கடைசி நாள். ஒரு கிரிக்கெட்டராக எனக்குள் இன்னும் திறமை இருப்பதாகவே உணர்கிறேன். ஆனாலும் கிளப் அளவிலான கிரிக்கெட்டில் அதை காட்ட விரும்புகிறேன். சர்வதேச கிரிக்கெட்டில் இன்றுதான் எனது கடைசி நாள். ரோஹித், விராட், ரகானே, புஜாரா என பல கிரிக்கெட்டர்களுக்கு நன்றி கூற வேண்டியுள்ளது. நன்றி சொல்வதற்கு நிறைய பேர் உள்ளனர். நிறைய நினைவுகளை சேகரித்துள்ளேன். இது மிகவும் உணர்ச்சி மிகுந்த தருணம் என்று கூறினார். இன்றைய போட்டிக்கு முன்னதாக விராட் கோலி, அஸ்வின் இருவரும் அமர்ந்து பேசும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானது. அந்த வீடியோவில் விராட் கோலி அஸ்வினை ஆறத் தழுவுகிறார். அப்போது அஸ்வின் உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கினார். இதைத் தொடர்ந்து அஸ்வின் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிக்கலாம் என்ற யூகங்களும் கிளம்பிய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியானது.
இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகிறது. இதில் முதல் இரு ஆட்டங்களில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றி பெற்றிருந்தன. இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் நடைபெற்று வந்தது. மழையால் பாதிப்புக்கு உள்ளான இந்த ஆட்டம் இன்று டிராவில் முடிந்தது. இந்த போட்டி டிராவில் முடிந்தவுடன் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற அஸ்வினுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஓய்வை அறிவித்த அஸ்வினுக்கு ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கம்மின்ஸ் நினைவு பரிசு வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலிய வீரர்களின் கையொப்பம் அடங்கிய ஜெர்சியை அஸ்வினுக்கு பேட் கம்மின்ஸ் வழங்கியுள்ளார்.